வணக்கம். நான் விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் ஆண்பாக்கம்ன்ற குக்கிராமத்தை சேர்ந்த சேதுராமன்கிற விவசாயி. நபார்டு உழவர் பயிற்சியாளர் திட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்து டு பதினாலு இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க நிறைய விவசாயிகளை தேர்ந்தெடுத்து முன்னோடி விவசாயிகளாக பயிற்சிகள் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் வேளாண் விஞ்ஞானிகள் மூலமாக நிறைய பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது. அந்த திட்டத்தில் பயிற்சி எடுத்த விவசாயிகளில் நானும் ஒருவன். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை பல்கலைக்கழகத்திலேருந்து என்னென்ன தொழில்நுட்பங்கள் அந்த வட்டார விவசாயிகளுக்கு தேவையோ அவங்களுக்கு வழிகாட்டணும். விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், இடர்பாடுகள், இதுக்கான தீர்வுகள் எங்களுக்கு தெரிஞ்சால் நாங்கள் சொல்லணும். எங்களுக்கு தெரியலன்ற பட்சத்தில் துறை சார்ந்த வல்லுநர்களை அணுகி அவர்கள்ட்ட அந்த விஷயத்தை பற்றி சொல்லி அதுக்கான தீர்வுகளை நாங்கள் விவசாயிகளுக்கு கொடுக்கணுங்க. ஒரு நெல் நடவு அந்த தொழில்நுட்பம் S R I system of rice intensification சொல்லக்கூடிய முறை பார்த்துருப்பாங்க. இது அநேகமாக தமிழ்நாட்டில் இது பிரபலமாக ஒரு இருபது வருஷமாகவே இருந்துகிட்ருக்கு. ஆனாலும் சில தொழில்நுட்பங்கள் நல்ல தொழில்நுட்பமாக இருக்கிறதால திரும்ப சொல்கிறதுல தப்பே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த வகை நெல்லாக இருந்தாலும், அது குறுகிய கால நெல் ரகமாக இருந்தாலும் சரி, நீண்ட கால நெல் ரகமாக இருந்தாலும் சரி, அது பல்கலைக்கழக ரகமாக இருந்தாலும் சரி, பாரம்பரிய ரகமாக இருந்தாலும் சரி, எந்த வகை நெல்லாக இருந்தாலும் பதினான்கு நாட்கள் வரையில் அந்த விதையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தானதே அந்த பயிரில் வரக்கூடிய அந்த நாற்றுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த பதினான்கு நாட்களுக்கு பிற்பாடு அந்த விதையிலிருந்து தோன்றக்கூடிய வேர், அந்த வேர் மூலமாக தான் அந்த பயிர் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்துக்க எடுத்துக்க ஆரம்பிக்கும். இந்த காரணத்தால் தான் வேளாண் விஞ்ஞானிகள் என்ன பரிந்துரை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெல் நடவை பொறுத்த அளவுக்கு பதினைந்து நாட்களுக்குள்ளாக நடவு செய்ய வேண்டும். சாத்தியம் இருக்கிற பட்சத்தில் நம்ம எட்டாவது ஒன்பதாவது நாளில் கூட நடலாங்க. அது மாதிரி நட்ட விவசாயிகளும் இருக்காங்க, வேளாண் பண்ணைகள்லையும் அது மாதிரி நட்டிருக்காங்க. இந்த பதினைந்து நாட்களுக்குள்ளாக நம்ம எடுத்து நடும்போது அந்த தண்டு பகுதி அடிபடாமல் வருங்க. அப்படி இல்லாமல் நம்ம பாரம்பரிய முறைப்படி விடும்போது, விட்டு எடுக்கும்போது, நம்ம பிடிச்சி எடுக்கும்போது எப்படி இருந்தாலும் அந்த தண்டு பகுதியில் உள்ளுக்குள்ளே நமக்கு தசைநார் முறிவு மாதிரியான ஒரு பாதிப்பு அந்த பயிரில் வரும். அந்த பயிரானது மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் எடுக்கப்படுறது திடீர்னு தடைப்பட்டு வேறுபட்ட ஒரு மண்ணில் நாத்தங்காலிலேருந்து நடவுக்கு போகும்போது அந்த அதிர்ச்சியை சமாளிக்கவும் அடிபட்ட இந்த கா உள்காயத்தை ஆற்றுவதற்குமாகவே குறைந்தபட்சம் ஒரு நான்கு நாட்கள், அதிகபட்சம் கூடுதலான நாட்கள் கூட அந்த மண்வளத்தை பொறுத்து எடுத்துக்கிறோங்க. அந்த காலகட்டத்தில் அந்த பயிரில் வரக்கூடிய வளர்ச்சியானது வராமல் போயிடும். ஆனால் இந்த ஒரு நாள் நடவு முறையில் போகும்போது இந்த அதிர்ச்சியும் கிடையாது, அந்த தாக்கமும் கிடையாது. மண்ணிலிருந்து இயல்பாக அப்படியே உணவை எடுத்துக்க ஆரம்பிக்கும். இந்த காரணமாக பயிரினுடைய ஆரோக்கியம் மேம்பட்டதாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நடவு முறையில் போகும்போது ஒரு ஏக்கருக்கான விதை செலவு முப்பது கிலோ தேவைப்படுற விதை நெல்லானது மூன்று கிலோவிலேயே போதுமானதுன்ற அளவில் வந்துடுறாங்க. இதில் இன்னொரு பெரிய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண நடவு முறையில் நடவுவதோட எஸ்ஆர்ஐ முறையில் நடவும் போது நடவு நடும்போது ஐந்திலிருந்து பத்து நாட்கள் வரை அந்த நெல்லினுடைய அறுவடை காலம் முன்னதாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல பலனை தருது. ஏன்னா ஐந்திலிருந்து பத்து நாள்னும் போது குறைந்தபட்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு தண்ணீராவது நமக்கு பாயறது மிச்சப்படும். அந்த ஒரு தண்ணீர் ஒரு ஏக்கருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாசனத்தை கணக்கு பண்ணோம்னு சொன்னால் ஏராளமான தண்ணீர் நமக்கு மிச்சமாகுங்க. இது முதல் முதல் பலன். அடுத்தபடியாக இதில் நம்ம இந்த தொழில்நுட்பத்தை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக கோணா வீடு ஓட்டணும். நடவு நடுறது வந்து மேலோட நடணுங்க. ஏன் மேலோட நடணுன்றதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லில் நம்ம நடவு நடுற பயிரை விட அதில் தோன்றக்கூடிய பக்க கிளைப்புகள் எந்த அளவுக்கு வாலிப்பாக திடமாக வர்றதுக்கு நம்ம வாய்ப்பை கொடுக்குறோமோ அதுதான் அந்த மகசூலை தீர்மானிக்கும். குறிப்பாக இளம் பருவத்தில் வரக்கூடிய கிளைப்புகள் நெல் நடவு நட்டதிலிருந்து முதல் நான்கு நாற்பதற்குள்ளாக, நான் சொல்கிறது சம்பா சீசனில் நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் அல்லது அதற்கு கூடுதலான வயதுடைய நெல் ரகங்கள்ங்க. ஒரு நெல் நடவுன்னு வந்துட்டாங்கனாலே நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் வயதுடைய நெல் ரகங்கள் அல்லது அதற்கு கூடுதலான நெல் ரகங்களில் ஒரு அருமையான மகசூல் ஒரு உற்பத்தி திறனை தரும். அதுக்கு என்ன காரணன்றதையும் அடுத்து பார்ப்பாங்க. இந்த முதல் நான்கு நாற்பது நாட்களுக்குள்ளாக வரக்கூடிய கிளைப்புகள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ப்ரொடக்டிவிட்டியிலிருந்து சொல்லக்கூடிய அந்த தானிய கதிர்கள், அந்த தானிய கதிர்கள் உருவாகக்கூடிய கிளைப்புகளாக இருக்கும். அந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு வரக்கூடிய கிளைப்புகளில் பார்த்திங்கன்னா தானியங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் குறைவுங்க. இந்த காரணத்தால் நெல் எவ்வளவு இளமையில் கிளைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு வர வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதற்கு போதுமான காற்றோட்டம், சூரிய வெளிச்சம் இது ரெண்டும் தேவை. இரண்டாவதாக நெல்லுன்றது பக்கவாட்டில் தான் கிளைக்கும். அதால் நெல்லை ஆழமாக நடாமல் பாரம்பரிய முறையில் நடுறோம்னு சொன்னால் கொஞ்சம் அழுத்தி தாங்க நடுவாங்க. அந்த அழுத்தத்தை தாண்டி அந்த கிளைப்பு வருவதற்கு நிறைய போராடி வர வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு நாள் நடவு முறையில் நம்ம மேலோட்டமாக நடுவ நடவு செய்ய சொல்கிற காரணம் இதாங்க. அப்படி மேலோட்டமாக நடும்போது அந்த பக்க கிளைப்புகள் ரொம்ப எளிமையாக சுலபமாக நல்ல காற்றோட்டம், சூரிய வெளிச்சம், கூடுதலான அளவில் ஊட்டச்சத்து இதெல்லாம் கிடைக்கிற காரணத்தால் கூடுதலான அளவில் கிளை எடுக்குங்க. இந்த காரணத்தால் ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த உற்பத்தி ஆகக்கூடிய கதிர்கள் அது வரக்கூடிய தூர்களாக இவை மாறும். இதில் இன்னொரு முக்கியமான தொழில்நுட்பம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ஏக்கருக்கு ஐந்து டன் தொழு உரத்தை அடியிலேயே கொடுத்துருக்கணும். அதே மாதிரி தக்கை பூண்டு அல்லது சணப்பை இது போன்ற ஏதேனும் ஒரு பசுநாள் உரப்பயிரை போட்டு அது பூ எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் மடக்கி உழுது பத்து நாட்கள் அவை மக்குவதற்கான கால அவகாசம் விட்டு அதற்கு பிற்பாடு உருளை பரம்பு அடித்து நடணும். எக்காரணம் கொண்டும் நீங்கள் பாரம்பரிய முறையில் நட்டாலும் எஸ்ஆர்ஐ முறையில் நடவு நட்டாலும் நெல்லினுடைய உழவு ஆழம் ஒரு இன்ச்சுக்கு மேலே போகக்கூடாதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நெல்லுங்கிறது ஃபைப்ரஸ் ரூட்னு சொல்லக்கூடிய இழைவேர்கள் உள்ள ஒரு பயிர்.
நெல் வேர்கள் பார்த்திங்கன்னா நெல் பயிர் எந்த ரக நெற்பயிர் வேர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதிகபட்சமாக ஒரு அங்குல ஆழத்திற்கு கீழாக போவதற்கான வாய்ப்புகள் குறைவு. வரப்பு குடைஞ்சான், மடுமுழுங்கி போன்ற பாரம்பரிய ரகங்கள், அதே மாதிரி ப அதே போல் பரமக்குடி நாலுன்னு சொல்லக்கூடிய பல்கலைக்கழக ரகம், இது போன்ற ஒரு சில குறிப்பிட்ட பயிர் நெற்பயிர்கள் மட்டுமே பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச் ஆழம் வரைக்கும் போகும். மற்றபடி நெல் பயிரானது மிக பெரும்பாலும் ஒரு இன்ச் ஆழத்துக்குள்ளே தாங்க வேர்கள் போகும். நம்ம அதிக ஆழத்துக்கு உழவு ஓட்டுறோம் அல்லது நமக்கு தெரியாமலே உழவு உழவு ஆழம் அதிகமாக போயிடுச்சுன்னா அங்கே என்ன குறைபாடு வரும்னு பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருட்களாக இருந்தாலும் சரி, அல்லது மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து, அதாவது பயிருக்கான ஊட்டங்களாக இருந்தாலும் சரி, தண்ணீரில் சுலபத்தில் கரையக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் நம்ம உழவு எவ்வளோ ஆழத்துக்கு அந்த பூமியில் போயிருக்கோமோ அந்த ஆழத்துக்கு கரைஞ்சி கீழே போயிடும். பயிரினுடைய வேரானது அது இருக்கக்கூடிய மட்டத்தில் இருக்க ஊட்டச்சத்தை அதால் எடுக்க முடியும். ஒரு நாள் நடவில் நம்ம கோணாவீடு போட்டு ஓட்டும் போது மண் தலைகீழாக மேல் கீழாக மாறுங்க. அந்த கோணாவீடு ஓட்டக்கூடிய ஆழம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு இன்ச் ஆழம் வரைக்கும் போகும். அப்படி மண் மேல் கீழாக போகும்போது கிடைக்காத ஊட்டச்சத்தும் கிடைக்கும். அப்படி இல்லாமல் நம்ம பாரம்பரிய முறையில் நடவு நடும்போது உழவு ஆழம் அதிகமாக இருந்தால் மேலே இருக்கக்கூடிய அந்த கரையக்கூடிய சத்துக்கள் எல்லாமே கரைந்து வேருக்கு கிட்டாமல் வேருக்கு கீழே போகும்போது அந்த ஊட்டச்சத்தானது நம்ம மண்ணில் இருக்குங்க. ஆனால் நம்ம அப்போ போட்டிருக்கக்கூடிய அந்த பயிருக்கு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிறீங்க. எக்காரணம் கொண்டும் நெல் வயல் உழவு ஓட்டுகிறவர்கள் அந்த ஒரு இன்ச் ஆழத்துக்கு மேலே உழவு ஆழம் போகாமல் பார்த்துக்குங்க. அடுத்தபடியாக இந்த கோணாவீடர் போட்டுருக்கீங்கன்னு சொன்னால் மணல் சாரியாக இருந்த பூமியாக இருக்கிற பட்சத்தில் எட்டாவது நாள்லேயே நம்ம நடவு நட்ட எட்டாவது நாளிலேயே நம்ம கோணாவீடர் போட ஆரம்பிச்சிடலாம். ஒருவேளை களிமண் சார்ந்த பூமியாக இருந்தால் அந்த களிமண்ணினுடைய களித்தன்மையை பொறுத்து பத்திலிருந்து பதினைந்து நாட்கள் வரை முதல்ல இருக்கிறதுக்கு நம்ம கால அவகாசம் விட வேண்டியிருக்கும். அதன் பிற்பாடு சீராக பத்து நாள் இடைவெளியெலாம் நம்ம கோணாவீடர் ஓட்டிக்கிட்டே இருக்கோம்னு சொன்னால் காற்றோட்டம் மற்றும் சூரிய வெளிச்சம் ஏற்கனவே நமக்கு போட்டி இல்லாமல் பயிருக்கு நல்லா கிடைக்குது. அப்படி இருக்கும்போது மண்ணிலையும் கீழ் மேலாக புரட்டப்படுவதால் கிடைக்காத இடத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பயிருக்கு கிடைக்க முடியாது, வேருக்கு பக்கத்தில் போய் சேரும். அந்த வேருக்கும் சற்று கூடுதலான காற்றோட்டம் கிடைக்கும் போது அந்த வேரினுடைய ஆரோக்கியம் இன்னும் மேம்பட்டதாக இருக்கும். இதன் காரணமாக கூடுதலான ஒரு வேர்கள் புதுசாக உருவாகிறதுக்கும் இருக்கிற வேர்கள் இன்னும் விரைவாக பணியாற்றுவதற்கும் ஒரு தூண்டுதலாக நம்ம செய்கிறோம். அந்த தூண்டுதல் காரணமாக உருவாகக்கூடிய அந்த புது வேர்கள் மற்றும் ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய வேர்கள் கூடுதலான அளவில் ஊட்டச்சத்துக்களை மண்ணிலேருந்து கிரகிக்கும். அப்படி கிரகிக்கப்படுகிற சத்துக்கள் அந்த பயிருக்குள்ளே போகும்போது நமக்கு கூடுதல் மகசூல் உற்பத்தி திறனாக கிடைக்குங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி நம்ம கோணாவீடர் ஓட்டும்போது களைகளே இல்லாமல் பராமரிக்கிற காரணத்தால் பயிரினுடைய ஆரோக்கியம் இன்னும் மேம்பட்டதாக இருக்கும். பயிர் இடைவெளி அதிகமாக இருக்கிற காரணத்தால் பூச்சியோ நோயோ பயிரில் பரவு பரவுவதற்கான வேகம் மிக குறைவாக இருக்குங்க. நெல்லுங்கிறது நல்ல வெப்பம், வெளிச்சம், தழைச்சத்து மூன்றையும் விரும்பக்கூடிய பயிர். இந்த தழைச்சத்துன்றதை இந்த அசோலா அல்லது நீலப்பச்சை பாசி மூலமாக கிடைக்கும் போது அதில் இன்னும் ரெண்டு கூடுதல் பலன் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசோலாவாக இருந்தாலும் சரி, நீலைப்பச்சை பாசியாக இருந்தாலும் சரி, நமக்கு நீராவி போக்காக தண்ணீர் ஆவியாகுது இல்லைங்களா, அதை மிகப்பெரிய அளவில் குறைக்கும். அது இல்லாமல் களைகள் வராமல் தடுக்கும். அடுத்தபடியாக இந்த நீலப்பச்சை பாசி ஒரு தடவை உங்கள் நெல் வயலில் போட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வாங்கி போடணும்னு அவசியம் இல்லை.
அந்த நெல் அறுவடைக்கு பிற்பாடு மேலோடு அங்கே படிந்திருக்கக்கூடிய நீல பச்சை பாசி அப்படியே மண்ணோட கொஞ்சம் சுரண்டி எடுத்து வச்சுருந்து மறுபடியும் நீங்கள் நெல் பயிர் போடும்போது போட்டுக்கலாம். அல்லது சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தால் மறு வருஷம் அதே நேரத்தில் அது தானாகவே வர்றதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. அசோலாவை பொறுத்த அளவுக்கு அது மண்ணில் இருந்தால் தழைச்சத்தை கொடுக்கும். அதே மண்ணில் ஒருவேளை அது மக்கி போகிற பட்சத்தில் அது வந்து பொட்டாஷ் சத்தை அந்த பயிருக்கு அந்த மண்ணுக்கோ கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே அந்த அசோலாவை எடுத்து நம்ம நாமோ அல்லது நம்முடைய கால்நடைகளுக்கோ பறவைகளுக்கோ, உதாரணத்துக்கு கோழி, வாத்து, புறா இது போன்ற நம்ம வளர்ப்பு பறவைகளுக்கோ கொடுக்குறோன்னு சொன்னால் அந்த பறவைகளுக்கோ நமக்கோ உணவாக போகும்போது அது புரோட்டீன்னு சொல்லக்கூடிய புரத சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அசோலா அநேகமாக ஓரளவுக்கு தமிழ்நாடு முழுக்க நன்கு பிரபலமாக இருக்குது. நிறைய பேர்கிட்ட தனியார்லேயும் கிடைக்குது, வேளாண் கல்லூரிகள்லேயும் கிடைக்குது. இல்லாமல் வேளாண் விரிவாக்கத்துறை மற்றும் கால்நடைத்துறையில் கூட கொடுக்குறாங்க. கால்நடைத்துறையில் என்ன காரணத்துக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வளர்ப்பு கால்நடைகளுக்கோ அல்லது வளர்ப்பு பறவைகள், உதாரணத்திற்கு கோழி, வாத்து, இது தமிழ்நாட்டில் நிறைய பேர் கோழி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு புற அருமையான புரத சத்துன்ற காரணத்தால் இதை வளர்க்குறதுக்கு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகமும் ஆதரிக்குது, கால்நடைத்துறையிலையும் ஆதரிக்கிறாங்க. அதால் வாய்ப்பு இருக்கிறவங்க அதெல்லாம் உடனடியாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னோடய பெயர் வந்து என் முத்துசாமி. நான் வெள்ளிமலை வட்டாரத்தில் வந்து தோட்டக்கலை உதவி அலுவலராக வேலை செய்கிறேன். கடந்த மூணு ஆண்டுகளாக இங்கே வந்து பணிபுரிகிறேன் சார். இது வந்து இப்போ மிளகு வந்து இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு வந்து பிரதான பயிராக இங்கே இப்போ நடவு பண்ணிகிட்ருக்காங்க. மிளகு செடி இப்போ பண்ணுறவங்களுக்கு வந்து தோட்டக்கலைத்துறை மூலிமா வந்து அரசாங்கம் வந்து மானியமும் வந்து தந்துட்டுருக்குறாங்க. மென்மேலும் வந்து நாங்கள் வந்து தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து ஊக்குவிக்கிறதுக்காக அதிகமாக பண்ணிகிட்ருக்குறோம். எங்களால் முடிஞ்ச வந்து உதவிகளை வந்து விவசாயிகளுக்கு தந்துட்டுருக்குறோம். இதுக்கு வந்து சொட்டு நீர் பாசனமும் வந்து தந்துட்டுருக்குறோம். இதுக்கு தண்ணி இல்லாத காலத்தில், ஏன்னா வறட்சியான டைமில் வந்து மிளகு செடி வந்து காயும், அதனால் வந்து சொட்டு நீர் பாசனம் அமைச்சா அது மூலிமா வந்து பண்ணிக்கலாங்க. பண்ணுறதுக்காக எங்கள் அரசாங்கம் மூலிமா வந்து நம்ம தோட்டக்கலைத்துறை மூலிமா பண்ணிகிட்ருக்குறாங்க. ரெண்டரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா மானியம் தராங்க. அது சிறு சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட் இது சான்றிதழ் எடுத்து கொடுத்தா இலவசமாகவே நம்மளுக்கு வந்து சொட்டு நீர் வந்து அவங்களே பதிவு பதிவு பண்ணி தந்துடுறாங்க சார். வெள்ளிமலை வட்டாரத்தில் வந்து மரச்செடிகளை வந்து ஏன்னா வந்து இப்போ ஏற்காடு ஊட்டி மாதிரி வந்து டெவலப் பண்ணுறதுக்கு அதுமாரி வந்து முன்னேற்றணும், அப்படி இது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்கணும். இதுவும் வந்து வெளியில் இருக்கிற விவசாயிகள் வந்து இதை பார்த்து வந்து இதுமாரி நம்மளும் ஏன் நடக்கூடாது அப்படின்னு வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அரசாங்கம் மூலிமா நாங்கள் வந்து கேட்டுட்டு இது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் சார். சில்வர் ஓக்குங்க சார். ஏற்காட்டில் இருந்து போயிட்டு வந்து நர்சரி மூலிமா வந்து பாக்கெட்டில் கண்ணில் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு நாற்று நாலு ரூபா அஞ்சு ரூபான்னு போட்டு வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு ஒரு குழி எடுத்து அதில் தொழு உரம் நல்லா மக்கி தொழு உரம் வந்து போட்டு நல்லா ப பதியம் ப போட்டு செடி வந்து அரை அடிக்கு மேலே வந்து கண்ணாக இருக்கிற மாதிரி நடுவாங்க. இது நடவு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் அந்த டைமில் தான் நடுவாங்க சார். நடவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏழு அடிக்கு ஒரு கன்று சிலுவருக்கு நடுவாங்க. இது நடவு பண்ணி மூணு வருஷம் கழித்து தான் வந்து நம்ம மிளகு செடி நட முடியும். ஒரு சிலுவருக்கு பார்த்திங்கன்னா மூணு மூணுலேருந்து நாலு மிளகு செடி நடுவாங்க. அந்த சிலுவரோக்கு தடிமனை பொறுத்து வந்து ரெண்டு செடியும் நடுவாங்க, இல்லை மூணு செடியும் நடுவாங்க சார். இடையில வந்து காஃபி செடி வந்து இடைப்பட்ட நாலு நாலு மரத்துக்கு இடையில வந்து ஒரு காஃபி செடி நடுவாங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபது கன்று வந்து சிலுவரோக்கு நடுவாங்க. காஃபி செடி வந்து நடவு பண்ணி பற்றி பார்த்திங்கன்னா கவாத்து இதில் வந்து முக்கியமாக பண்ணுவாங்க. கவாத்து பண்ணால் தான் வந்து, ஏன்னா கிளை கிளையாக போணுச்சுன்னா வந்து காய்ப்பு நிறையா இருக்காது. கவாத்து முக்கியமாக பண்ணுங்க பண்ணுவேன் சார். அப்படியே நட்டோம்னா மரமாக கிளச்சிடும், பெரிய மரமாக போயிடும். அதனால் கவாத்து பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்ம தோட்டக்கலை திரும்ப நம்மளும் வந்து சொல்லுவாங்க, விவசாயிகளும் வந்து இது வந்து பழக்கப்பட்டதுக்கால அவங்களும் வந்து பண்ணிக்கிறாங்க. இதுக்காக வந்து நம்மளுக்கு வந்து தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து நிறைய பயிற்சிகளும் கொடுத்துருக்குறோம். மிளகு செடியை நடவு பண்ணியிலேருந்து மூணாவது வருஷம்லேருந்து வந்து அறுவடைக்கு வந்துடும் சார். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மகசூல் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒரு செடிக்கு வந்து ரெண்டு கிலோ வந்து ஆரம்பத்தில் வந்து ரெண்டு கிலோலேருந்து மூணு கிலோ வரும். போக போக ம மரத்தோட தடிமனம் வந்து நம்ம மிளகு செடியோட இதாக பொறுத்து ஒரு சிலுவரோக்கு இதுக்கு மிளகு செடிக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு கிலோ வந்து வரும் சார். இது வந்து எப்படி வந்து பறிக்கிறாங்கன்னா, அந்த மூங்கில் வந்து கம்பியில் வச்சு பறித்து பழுத்த பழத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சு உலர்ந்து நிழல் பகுதியாக வெயிலும் அடிக்காமல் சரியான பதார்த்தத்தில் வந்து காய வச்சு அதை வந்து சுடு தண்ணியில் போட்டு அந்த மேல் தோலை வந்து உரிச்சிருவாங்க சார். உரித்து எடுத்துருவாங்க, இல்லை அப்படியே கூட கொடுத்துட்றாங்க. ஒரு சிலர் வந்து அப்படியே பறித்து கூட விற்றுறாங்க. காஃபி செடி பார்த்திங்கன்னா வந்து அதை பழுத்து அதை வந்து அதை பழமாக எடுத்துட்றாங்க. ஒரு சில இப்போ இவர் வந்து இன்னாடு சக்தியில் அவர் வந்து இங்கே காப்பி உடைக்கிற மிஷின் வச்சுருக்கிறாரு. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வந்து ஆளுங்க வந்து காப்பி பழத்தை வந்து இவங்கள்ட்டே கொடுத்து அவங்களே ப்ராசஸ் பண்ணி காய வச்சு அவங்களே வந்து பண்ணிக்கிறாங்க சார். நம்ம பழமாக விற்றா விலை கம்மியாக இருக்குங்கிறதால தரம் உயர்த்தி பண்ணும்போது வந்து விலை அதிகமாக கொஞ்சம் கிடைக்குங்கிறதால அதுமாரி பண்ணிகிட்ருக்குறாங்க. முதல்ல வந்து இப்போ பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்து மூலிமா தான் இந்த மிளகு காப்பி செடியை வந்து அறிமுகப்படுத்தணும். இதன் மூலிமா பார்த்திங்கன்னா வந்து இயற்கை விவசாயிகளாக வந்து ஒரு ஐம்பது பேர் கொண்ட குழுவாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து மிளகு பறித்து ஒரே இதாக வந்து ஏற்காடுக்கு தான் கொண்டு போய் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து நிறையா வந்து சலுகைகள் வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் வந்து வேளாண்மை விற்பனை துறையின் மூலிமா வந்து நம்ம ட்ரைனிங் வந்து பயிற்சிகள் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ இந்த கிராமத்தில் வந்து இப்போ மிளகு செடி வந்து உலர்த்தி பண்ணுறதுக்காக சூரிய ஒளி வந்து உலர் இது கா காய வைப்பான் வந்து ஐம்பது விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் வந்து பயனாளிகள் வந்து தேர்வு பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து நம்ம ஒரு விவசாயிக்கு வந்து மிளகு செடி நட்டுறவங்களுக்கு வந்து இலவசமாக தரப்போகிறோங்க சார். நிறையா மக்கள் வந்து படிப்பறிவு இல்லாமல் வெளி வெளிநோக்கம் தெரியாமல் இன்னும் நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம வந்து அரசாங்கம் வந்து நிறையா உதவிகள் செய்கிறதுக்கு நாங்கள் தோட்டக்கலைத்துறை மூலமாக நாங்கள் வந்து தயார் நிலையில் இருக்கிறோம். ஒரு குழு மூலயமா செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம வந்து ஒரு போல்டாக என்னோடய விலை இவ்வளோ தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம தனியாக ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க கேட்குற இடைத்தரகரை வந்து வாங்கி இப்போ மிளகே இங்கே எடுத்துக்கிட்டோம்னா கிலோ நானூறுரூவா வாங்கிட்டு போயிட்டு அவங்களே பார்த்திங்கன்னா இது இயற்கையாக விளைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோ எட்நூறுரூவாய்க்கு விற்பாங்க. இங்கேயே வாங்கிட்டு போயிட்டு அப்படியே கள்ளக்குறிச்சியிலே எட்நூறு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறவங்க இருக்கிறாங்க, நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அதைமாரி நம்பாமல் விவசாயிகளே ஒன்றிணைச்சு நம்மளே நம்மளை தான் நம்பணும். நம்மளே வந்து பேக்கெட் பண்ணி பேக்கெட் பண்ணி விற்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து காய்கறி விற்பனை வண்டின்னு வந்து நம்ம தோட்டக்கலை துணை இயக்குனர் அலுவலகத்தில் இருக்குது. இயற்கையாக விளைவிச்ச மிளகை போயிட்டு நீங்கள் அங்கே கூட போய் கொடுக்கலாம். அவங்க பார்த்திங்கன்னா வந்து மக்கள் வந்து கள்ளக்குறிச்சி இருக்கிற வந்து காய்கறி வாங்கும்போது வந்து இதை கூட வந்து இயற்கையாக இருக்குங்கிறதால நிறைய வா வந்து வா வாங்கிறதுக்கு வந்து வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுக்கு விவசாயிகளுக்கு வந்து என்ன இடர்பாடுகள் இருந்தாலும் நம்ம தோட்டக்கலைத்துறை மூலியமாகவும் இல்லை விற்பனைத்துறை மூலியமாக உங்களுக்கு என்ன இடர்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் செய்யக்கூடியதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம்.